கடையில் இங்கே வந்து குழி பணியாரம், அதுக்கப்புறம் வடை, அதுக்கப்புறம் இயற்கையான பொருட்கள் எல்லாமே வச்சுருக்காங்க. ஸோ இயற்கை தானியங்கள், பருப்பு பொடிகள், அண்ட் then அவங்களுடைய ஓன் ப்ராடக்டான நூடுல்ஸ், அண்ட் then உடம்புக்கு தீங்கு பக்க விளைவு இல்லாத natural herbal soaps, and then செக்குலையே இங்கேயே ஆட்டுற நல்ல எண்ணெய். ஸோ ஆன்மீக பெருமக்கள், அடியார் பெருமக்கள் அனைவரும் பயன்படுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நல்ல மண்டை வெல்லம், அதுக்கப்புறம் ஊர்களுக்கு கொண்டு போகிறதுக்கு உண்டான ப்ராடக்ட்ஸ் மாதிரி மல்டி பர்பஸான ஐட்டம்ஸ்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் சூப்பு, அருகம்புல் சூப்பு, பிஸ்கெட்ஸு, அண்ட் then பொடிகள், இட்லி பொடி, இது எல்லாமே இருக்குது. நல்ல சர்க்கரை. ஸோ அனைவரும் வாங்கி பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இடம் தங்கமயிலுக்கு ஏற்றாப்புல அண்ணா நகர் தென்றல் ஷாப். om nama shivaya. Thank you. நன்றி.